நண்பர்களுக்கு வணக்கங்க. Saravanan natural agro YouTube channel பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்பொழுது தான் நம்ம போடுற பதிவுகள் அனைத்தும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேருங்க. நம்ம போடுற பதிவுகள் அனைத்தும் இயற்கை விவசாயம் சார்ந்த பதிவுகளுங்க. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வந்து காய்கறி சாகுபடி பண்ணியிருக்கோம். அதுக்காக வந்து நம்ம பூ எடுக்கிறதுக்காக எல்லாம் நம்ம ஒவ்வொரு மெத்தட்லையும் பண்ணிகிட்ருக்கோம். இது வந்து மோர் கரைசலுங்க. இது மோர், பெருங்காயத்தூள் இதெல்லாம் நம்ம ஊற்றி பண்ணுறோங்க. அதனால் பூ வந்து அதிகமாக எடுக்குங்க. பூ எடுக்கையில் நமக்கு பிஞ்சுகள் அதிகமாக வரும். அப்போ ஈல்டு சேர்த்தி கிடைக்குங்க. அதுக்காகத்தான் நம்ம இந்த மெத்தடை பயன்படுத்திகிட்ருக்கோம். இதில் பார்த்திங்கன்னா இங்கே பாருங்க, எத்தனை இலைதழைகள்லாம் போட்டு நம்ம அதை பண்ணி வச்சுருக்குறோம். அதெல்லாம் உள்ளே போய் அடைச்சிக்குங்க. அதுக்காக நம்ம கழுவிடுறது. இதை நம்ம செய்யல நஞ்சில்லாத உணவை எல்லாத்துக்கும் கொடுக்குறோங்க. காய்கறி வந்து இன்றைக்கி அனைத்துமே விஷமாகி போச்சுங்க. நம்ம சாப்பிடக்கூடிய உணவு நல் உணவாக இருக்கணும். நம்ம அன்றாடம் பயன்படுத்தும் சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய காய்கறிகள் அனைத்தும் விஷம் இல்லாமல் யாரும் உற்பத்தி பண்ணுறதில்ல. எல்லாமே பூச்சி பூச்சி மருந்துங்கிற பேரில் எதையோ ஒன்றை தெளித்து தெளித்து ஈல்டு அதிகம் எடுக்கிறதுக்காக எல்லாருமே பண்ணிகிட்ருக்காங்க. அதை தான் இன்றைக்கி எல்லா விவசாயிகளும் செஞ்சிட்ருக்காங்க. ஆனால் நம்ம அப்படியே மாறி நம்ம நூறு பர்சன்ட் இயற்கை முறையில் செஞ்சு நஞ்சில்லாத உணவாக எல்லாத்துக்கும் கொடுக்கணும் அப்படிங்கிறத நம்மளுடைய நோக்கம். இது வந்து இந்த பீக்கங்காய் சாப்பிட்டிங்கன்னா அப்படியே பச்சையாகவே நீங்கள் சாப்பிடலாம். வெள்ளரி பிஞ்சு மாதிரி அவ்வளோ சுவையாக இருக்குதுங்க. இது யாருக்கும் தெரியல. பச்சை காய்கறிகள் உடலுக்கு ரொம்ப நன்மை செய்யக்கூடியதுங்க. அதனால் எல்லாருமே இயற்கை முறை விவசாயத்துக்கு வாருங்கள். அப்பொழுது தான் நம்ம மக்கள் அனைவருக்கும் நஞ்சில்லாத உணவு கொடுக்க முடியும். அதனால் அனைவருமே இயற்கை விவசாயத்துக்கு வாருங்கள், வரவேற்கிறோம். நம் தேகம் காப்போம், தேசம் காப்போங்க. இயற்கை விவசாயத்தை ஊக்குவிப்போம். நம் மண் வளத்தை பாதுகாப்போம். இயற்கை வளங்களை மீட்டெடுப்போங்க.